நல்ல சிறந்த பிதாவை ஆசீர்வதிக்கிற காலை இறைவார்த்தைக்கு நன்றி. நாம் அறிந்து கொள்வோம். நீ பேசும் வார்த்தையின் மூலமாக ஜனங்கள் உள்ளம் திறக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில இறைவார்த்தை கேட்க காத்திருக்க பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்கள் பிரயாணங்கள், உங்களுடைய குடும்ப காரியங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி வாழ்த்துகிறேன். என்ற இறை வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அது சொல்கிறது தம் ஜனத்திற்கு, அவருடைய ஜனமாய் வாழ்கிறவர்களுக்கு, அதாவது அன்பு கூறுகிறவர்களுக்கு, அவருடைய ஜனம். உலகத்தில் உலக மக்கள், தேவ ஜனங்கள் ரெண்டு பிரிவாக இருக்காங்க. நீங்க தேவனுடைய ஜனங்களாக இருப்பீர்களானால் கட்டாயம் தம் ஜனத்திற்கு அவர் தம்முடைய பலனை தரார். அவருடைய சொந்த ஜனமாக எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்தில் வாழ்ந்த நம்மளை மீட்டெடுத்து ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதுல சொல்லும் போது அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்துள்ள புண்ணியங்களை அறிவிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ஆசாரிய கூட்டம், ராஜரீகம், பரிசுத்த ஜாதி, சொந்த ஜனம். அப்போ நம்மளை சொந்த ஜனமாக்கிறார். அந்தகார இருள் ஆச்சரியமான வர வரவழைக்கப்பட்டவர், நம்முடைய வாழ்க்கையில தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஆசாரியர், ராஜரீகம், பரிசுத்த ஜாதி, சொந்த ஜனம். அவருடைய சொந்த ஜனங்களாக நம்மளை ஆண்டவர். நம்ம அந்நியர்களும் பரதேசிகளாக இருந்தோம், காலி அடிச்சுக்கு தூரமாக இருந்தோம், பாவம் செய்து தேவ மகிமை இழந்தவங்க. பாவங்கிற சுவர் நமக்கு ஆண்டவருக்கு பிரிவினையா பாலமா இருந்தது. அதை உடைக்கணும் அப்படின்னா தன் ஜீவனை கொடுக்கணும். இயேசுவானவர் நமக்காக தன் ஜீவனை கொடுத்ததுனால பாவங்கள் தடுப்பு சுவர் உடைக்கப்பட்டு பரலோக தேவனுடன் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். ஒப்புரவாக்குதல் மூலமாய் அவருடைய சொந்த ஜனமாக நாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம். சொந்த ஜனமாக நீங்கள் வாழும் பொழுது அவருடைய பலன் நமக்கு தருகிறார். அதாவது அவருடைய பலன் நமக்கு வேணும். இந்த உலகத்தை ஜெயிக்கணும். இயேசுவானவர் இந்த பூமியில மனித அவதாரம் எடுக்கும், தேவகுமாரன் மனுஷமாக அவதரிக்கும் போது நம்மை போல அவருக்கு பசி இருந்தது, தூக்கம் இருந்தது, பல சோதனைகள் வந்தது. அதை எல்லாவற்றையும் சோதித்தார். நம்மை போல பாடுள்ள மனிதனாக இந்த பூமியில நமக்காக, நம்ம ரட்சிப்புக்காக, நம்மை மீட்பதற்காக பரலோகம் என்பது பூலோகத்தில் இறங்கி வந்தார்.
எதற்காக நாம அவர் இடத்துக்கு நம்ம கடந்து செல்லணும்னா அவர் நம்ம இடத்துக்கு வரணும். வெளிநாடுல இருக்கிற உறவுகள் நம்மளை அங்கே கூட்டிட்டு போகணும்னா இங்கே வந்து நம்ம அழைச்சிட்டு போகிறது மாதிரி. லோகத்தில் இருக்கிற தேவன் பாவமே இல்லாத பரிசுத்த நகரத்தில் வாழ்கிறவர். பாவம் நிறைஞ்ச உலகத்தில் நமக்காக வந்து அந்த பாவ ஆக்கினை தண்டனையெல்லாம் ஏற்று நம்ம விழுந்த அந்த தண்டனை தீர்ப்பு கையெழுத்தெல்லாம் குலைச்சிட்டு அந்த நம்ம இருக்கிற அந்த கேஸ், நம்ம இருக்கிற தண்டனை இதெல்லாம் கேன்சல் பண்ண அவர் கிரேஸ் செலுத்திட்டார். அவருடைய கிரயத்தினாலே நம்ம மீட்கப்பட்டு அவர் சொந்த ஜனமாக்கப்பட்டோம். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய அவருடைய பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு அவருடைய பிள்ளையை இன்றைக்கு நம்ம வாழ்கிறோம். அன்றைக்கு அவருடைய பலனை நமக்கு தருகிறார். இப்ப முதலாவது அவருடைய மற்ற ஜனங்களை விட்டு உங்களை எனக்கென்று ஏற்படுத்துகிறார். அப்போ முதலாவது அவருடைய ஜனத்துக்கு இந்த பலனை கொடுக்கிறார். யாரெல்லாம் அவருடைய ஜனமா இருக்கிறீங்களோ, அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டவங்க எத்தனை பேர்களோ அத்தனை பேர்கள் அவருடைய அவருடைய அதிகாரம் கொடுத்தார். அந்த அனுபவத்தை வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பலனாய் நின்று உங்களை ஆசீர்வதிப்பார், நடத்துவார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, கர்த்தர் தம் ஜனத்துக்கு பலன் கொடுக்கிறார். அவருடைய ஜனமாய் வாழ அர்ப்பணித்தவர்களுக்கு பலன் தந்து சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இந்த செய்தி கேட்கிற உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் அவருடைய ஜனமா நீங்க வாழாத விரும்பாத ஒரு சூழ்நிலை இருப்பீர்களானால் அந்த எல்லைக்குள்ள வராமல் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுத்து அவருடைய சொந்த ஜனமாக வாழ தீர்மானிக்க, அவருடைய சொந்த ஜனமாக வாழும்போது அவருக்கு பலனை நமக்கு ஊற்றி சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க இன்றைக்கே அர்ப்பணிக்கும். இயேசு கிறிஸ்துவின் ஆமென்.